தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணைய தலைவராக கிறிஸ்தவ போதகர் ஜோ அருணை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. திமுக அரசு பொறுப்பேற்ற பின்பு மாநில சிறுபான்மை ஆணைய தலைவராக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு பீட்டர் அல்போன்ஸ் நியமிக்கப்பட்டார். திரு பீட்டர் அல்போன்ஸ் மற்றும் உறுப்பினர்களின் மூன்று ஆண்டு பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் புதிய தலைவராக கிறிஸ்தவ போதகரும் கத்தோலிக்க திருச்சபையை சேர்ந்தவருமான ஜோ அருண் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ளார். துணைத் தலைவராக எம் எம் அப்துல் குத்தூஸ் என்ற இறையன்பன் குத்தூஸ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அரசு நியமித்த இந்த ஆணையத்தின் உறுப்பினர்களாக சென்னையை சேர்ந்த கிறிஸ்தவ பெந்தைக்கோஸ்தி அமைப்பின் போதகர் திரு சொர்ணராஜ் உள்ளிட்ட ஹமிலிட்டன் வில்சன், நாகூர் நஜாமுதீன், பிரவீன்குமார் தாட்டியா, ராஜேந்திர பிரசாத், ரமீத் கபூர், முகமது ரபி மற்றும் வசந்த் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த நியமனங்களுக்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளதால் அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசால் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள தலைவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் பல்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்களும் தங்கள் வாழ்த்துக்களை தெரியப்படுத்தியுள்ளனர். மதங்களுக்கு அப்பாற்பட்டு சமூக வேறுபாடுகளின்றி இவர்கள் நீதி நேர்மையை சிறுபான்மை சமூகங்களுக்கு நிலைநாட்ட வேண்டும் என்பதே ஒவ்வொருவரின் ஏக்கமாகவும் விருப்பமாகவும் உள்ளது.